Hello friends, welcomes to Aishwariya Silks. Aishwarya சில்க்ஸில் இப்போ ஆடி வந்ததுனால உங்களுக்கு புதுவிதமான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஆடிக்கு புதுசு புதுசாக இறக்கிட்டு இருக்கோம். தினமும் புது புது வரவுகள் உங்கள் ஐஸ்வர்யா சில்க்ஸில். அதுக்கு முன்னாடி நம்ம ஷாப்போட லொக்கேஷன் சொல்லிடுறேன். நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னா, மதுரைக்கிலேருந்து மாட்டுத்தாவணி போகிற வழியில் அம்மா மெஸ் இருக்குது. அம்மா மெஸ் வந்து ஆப்போசிட்டில் ஒரு லேன் வரும், ஒரு சின்ன ஒரு சந்து வரும். அந்த சந்துக்குள்ளே வந்தீங்கன்னா ஃபோர்த்து பில்டிங் வந்து நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸ் தான். இது ஒரு ஃபேமிலி ஸ்டோர். இப்போ என்ன அந்த ஆடிக்கு புதுசு புதுசாக ஆஃபர் போட்டிருக்கோம்னா, வழக்கமாக நாங்கள் ஆஃபர் போடுவோம். நம்ம ஆஃபர் என்ன போடுவோம்னா, பை 2 get 1. இந்த ஆடி சமயத்துலேருந்து ஆடிக்கு வந்து buy 2 get 1 offer போடுவோம். இப்போ இந்த வருஷத்துலேருந்து என்ன ஆஃபர் போனோம்னா, buy 1 get 2 free. அது எந்த மாதிரி கலெக்ஷனுக்குன்னா, கிட்ஸ் கலெக்ஷனுக்கும் சுடிதார் கலெக்ஷனுக்கும் buy 1 get 2 free offer கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வாங்க, இன்றைக்கி புதுசாக வந்திருக்க, இப்போ தான் உங்களுக்காக புதுசாக இப்போ தான் புது வீடியோ போடுறோம். ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது புது வீடியோவில். இப்போ வந்து ஃபேன்சி சேரீ. இது என்ன சில்க்னா குஷி சில்க். குஷி சில்க்குன்னு புதுசாக இந்த வருஷம் ட்ரெண்டிங்கில் வந்துக்கிட்டு இருக்குது. அது என்னென்னா புதுசாக இவங்க புது பேரை சொல்கிறாங்களே அப்படின்னு பார்க்குறீங்கன்னா, இது வந்து இந்த மாடல் வந்து பிரிண்டிங், டிஜிட்டல் பிரிண்டிங் வந்துடும். இது வந்து டிஜிட்டல் பிரிண்டிங்கில் உங்களுக்கு வந்து நல்லா ஃபேன்சியாக இருக்கனால பார்டர் நல்லா ஃபேன்சியாக இருக்கும். அதனால் இதுக்கு வந்து இந்த வருஷம் வந்து ட்ரெண்டிங்காக குஷி சில்க்குன்னு வச்சுருக்காங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். கலர்ஸு டிசைன்ஸு சூப்பராக இருக்கும் பாருங்கள். டிசைன் எல்லாமே உங்களுக்கு வந்து ஜாமெட்ரிக்கல் டிசைன், சூப்பரான டிசைன், டிஜிட்டல் பிரிண்ட் வந்துருக்குங்க பாருங்கள். இந்த மாதிரி டிசைன் வந்து ஆர்ட்டு சில்க்கு, பட்டு சேலை அந்த மாதிரி டிசைனில் போடுவாங்க. இப்போ வந்து இந்த இதில் குஷி சில்கில் போட்டிருக்காங்க பாருங்கள். இதோட பிரித்து கட்டுற ஒரு சேலை மட்டும் பிரித்து கட்டுறேன் உங்களை பாருங்கள். புது வரவு, புத்தம் புது வரவு, புத்தம் புது கலெக்ஷன் உங்கள் ஐஸ்வர்யா சில்க்ஸில் பாருங்கள். இதுதான் முந்தி. இதோட முந்தி வந்து இந்த இது வந்துடும், டிசைனாக இருக்கும். முந்தி பாருங்கள், சூப்பராக இருக்கா? செம கலர், சூப்பர் டிசைன். இதோட ப்ளவுஸ் வந்து ப்ளவுஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் தான். இதோட ப்ளவுஸ் வந்து ரன்னிங்கில் வந்துடும் உங்களுக்கு. ஆனால் உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டாக சின்ன சின்ன ஃப்ளவர் போட்டிருக்கும். உள்முந்தியில் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வரும் பாருங்கள். நல்லா ஃப்ளீட்ஸ் வந்து உங்களுக்கு நிறையா கிடைக்கும். இது வந்து நார்மல் வாஷ் தான், மிஷினில் போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிகிட்டே இருக்கலாம். வந்து சில்க்குன்னு சொல்கிறாங்களே, இது வந்து ட்ரை வாஷ் கொடுக்கணுமா நீங்கள் வந்து ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. இது வந்து நார்மல் வாஷ் தான் உங்களுக்கு. அடுத்தது பாருங்கள், புது புது கலெக்ஷன்ஸு. இப்போ டிசைன் பார்த்தோம்ல, இதில் வந்து இந்த டிஜிட்டல் பிரிண்ட் பார்த்தோம்ல, இப்போ வந்து இது வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள் போச்சம்பள்ளி டிசைனில் போச்சம்பள்ளி டிசைனில் காட்டன் பார்த்துருப்பீங்க, சில்க் சேலை பார்த்துருப்பீங்க. இது வந்து குஷி சில்கில் பாரு, போச்சம்பள்ளி டிசைனில் இப்போ வந்து புதுசாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்டர் நல்லா வந்து ஃபேன்சி பார்டர் டிசைன் பாருங்கள், சூப்பரான டிசைன். இது ஃபுல்லாகவே கம்ப்யூட்டர் டிசைன் தான். கம்ப்யூட்டர் டிசைனில் நாங்களே ஆர்டர் போட்டு இதில் வந்து மல்டிபிள்ஸ் நிறையா இருக்குது. உங்களுக்கு கலர்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது. பாருங்கள், வேர் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. நாலு நாலு கலர், நாலு நாலு கலர் இருக்குது இதில் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு டிசைன் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி க்ரீனில் சூப்பராக இருக்குது. பார்டர் பாருங்கள், சூப்பராக இருக்கும். பார்டர் தான் உங்களுக்கு டிஷ்யூ பார்டர் மாதிரி வந்துடும் பாருங்க. பார்டர் வந்து டிஷ்யூ சூப்பராக இருக்கும். பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட்டாக இருக்கனால உங்களுக்கு வந்து வேர் பண்ணும்போது நல்லா உங்களுக்கு எலிகண்ட்டாக சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸில் கம்மி ப்ரைஸ்லேயே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கம்மி ப்ரைஸில் மார்க்கெட்லேயே வந்து கம்மி ப்ரைஸில் buy 2 get 1 free. ரெண்டு வாங்கினீங்கன்னா ஒன்று ஃப்ரீயில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து வந்து இந்த கலர்ஸ் பாருங்கள், இந்த டிசைனில் பாருங்கள். இந்த டிசைனில் இது ஒன்று, இது ஒன்று, நல்ல கொஞ்சம் சின்ன சின்ன டிசைன், சின்ன டிசைனில் உங்களுக்கு வந்து பார்டர் வந்து போச்சம்பள்ளி டிசைன் பார்டர் இந்த மாதிரி ஃபோட்டோவில் இருக்க கேட்லாக் பீஸில் இருக்க மாதிரியே பார்டர் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து போச்சம்பள்ளி டிசைனில் பாடி ஃபுல்லாகவே குட்டி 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 டிசைனாக போட்டிருப்பாங்க. சில பேர் இந்த மாதிரி ஃபுல்லாக சின்ன சின்ன டிசைன் இருக்கனால இந்த மாதிரி கேட்குறனால உங்களுக்கு குட்டி குட்டி டிசைனாக போடுறோம். இதில் ஒரு மல்டிபிள்ஸ் 3 கலர்ஸ் இருக்குது. இந்த பாருங்கள், இதில் ஒரு 3 கலர்ஸ் இருக்குது. அது மாதிரி சில பேர் வந்து உங்களுக்கு பெரிய பெரிய டிசைன் கேட்பாங்க. பெரிய பெரிய டிசைனில் கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக கேட்குறனால இந்த மாதிரி வந்து நாங்கள் கேட்டிருக்கோம். இந்த மாதிரி கேட்லாக் பீஸு இருக்குது. இது சாம்பிளுக்கு தான் வச்சு விட்ருக்கோம். கலர்ஸு நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்த புது வரவு இது. டெய்லியும் ஆடிக்கு புதுசு புதுசாக வேறு வேறு சேலை வேறு வேறு டிசைன்ஸ் தான் வந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். எல்லாமே இந்த ஆடிக்கு மட்டும்தான் உங்களுக்கு ஸ்டாக் வந்து நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. ரெண்டு வாங்கினீங்கன்னா ஒன்று ஃப்ரீயில் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இந்த சேலை கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி வாங்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு நம்பர் வந்துக்கிட்டு இருக்கும். அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணிடலாம். கால் பண்ணி உங்களுக்கு சேலையை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். கால் பண்ணி எடுக்கணும்னா ஹாய்னு ஒரு எஸ்எம்எஸ் பண்ணால் நாங்களே உங்களுக்கு வந்து இந்த சேலை கலெக்ஷன்ஸு வேறு வேறு சேலையாக காட்டுவோம். நாங்கள் வந்து நீங்கள் நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸில் கொஞ்சமாக பணம் கொண்டு வாங்க. இந்த ஐஸ்வர்யா சில்க்ஸ் ஆடிக்கு அந்த ஆடியில் அதிக பொருட்களை வந்து நீங்கள் வந்து வாங்கிட்டு போங்க. இந்த ஐஸ்வர்யா சில்க்ஸ் உங்களை ஆடியை அன்புடன் வாழ்த்துகிறது. வணக்கம்.